பூமாரி, நீ அத்தாண்ட என்ன சொன்ன? பிள்ளைக்கு மித்ரான்னு பேர் வைக்க சொன்னியோ? ஏன் நீ சொல்லிட்டு இருக்க? அக்கா வேற ஏதோ பேர் யோசிச்சிருப்பாங்க போல. அத்தா நீ சொன்னேன்னு இந்த பேர் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கேன். ரெண்டு பேருக்குள்ள ஏதோ சண்டைன்னு நினைக்கிறேன். முகத்தை பார்த்தாலே தெரியல. உனக்கு எப்படி தோணுது?
எனக்கும் அப்படிதான் தோணுது. பிள்ளைய எடுத்துட்டு உள்ள போனேன்னா ரெண்டு பேரும் ஏதோ சண்டை போட்டிருப்பாங்க போல. நான் போனதுக்கு அப்புறம் நார்மலா பேசின மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. அண்ணன் தானே சொல்லுச்சு நம்மள்ட்ட, ரெண்டு பேர்த்த தானே சொல்லுச்சு, நல்ல பேரை யோசிச்சு சொல்லுங்க, நீங்க சொல்ற பேரை தான் வைக்கணும் அப்படின்னு. அதான் சொன்னேன். மித்ரா நல்லா தானே இருக்கு, ஏன் அண்ணி என்ன பேர் நினைச்சாங்க? என்கிட்ட சொல்லியிருந்தா நான் சொல்லியிருக்க மாட்டேனே. ஏன் அதனால எதுவும் சண்டை போட்டுட்டு இருக்காங்களா?
எப்போ மாதிரி நான் உன்னை ஃபர்ஸ்டே சொல்லணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். வாய் வச்சு சும்மா இருக்க மாட்டேன். முன்ன மாதிரிலாம் இப்ப கிடையாது. முன்னாடி அப்படி இல்ல, மாமனார் மாமியார் அவங்க அம்மா அப்பா அந்த மாதிரி உள்ள பேர் வழி வழியா வைப்பாங்க. இப்போ யாருக்கும் அப்படி வைக்கிற பேரே பிடிக்க மாட்டேங்குது. எல்லாருமே ஸ்டைலா வைக்கணும்னு தான் நினைக்காங்க. அதனால அவங்க ஏதாவது பிள்ளைக்கு ஸ்டைலா பேர் பார்த்துருக்கலாம். நீ ஏன் முந்திரி கொட்டை மாதிரி சொன்ன? அதனால நீ சொன்ன பேரை அத்தான் வச்சிருப்பாருன்னு நினைக்கேன்.
இல்ல தம்பி, சொன்னனால ஒண்ணும் இல்ல. அக்கா யோசிச்சு வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னவோ எனக்கு பார்த்தா அப்படிதான் தோணுது. ஏன்னா பெரியம்மா இருக்காங்கல்ல, அவங்க ஏதோ காஞ்சனாவா காஞ்சனான்னு ஏதோ பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏதோ அவங்க சொந்த பாட்டிக்கு உள்ள பேரு, அது மாதிரிதாம்மா வைக்கணும் அப்படி இப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. அதான் கேட்டேன்.
என்னதான் ஒரு மரத்தையே முறிச்சிட்டு வர மாதிரி இருக்கு, இளநீ நொங்கு. அம்மா எங்க வீட்டு மாப்பிள்ளைக்கு இதெல்லாம் கொடுக்க வேணாம். ஆமா இவ கூட ஏன் மாப்பிள்ளை நீங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க? இது ஒண்ணு இல்லாட்டி ஒண்ணு சொல்லி சண்டை இழுத்து விட்டுருமே. என்னத்தையாவது அதுக்குள்ள பேசவும் கொஞ்ச நேரத்துல அதுகளே சண்டை போடும், அதுக்கப்புறம் அதுகளே சேர்ந்துக்கிடும். ஆனா நம்ம பேச போனா நம்ம எதிராளி ஆகி போவோம்.
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் என்னைக்கு பேசி சண்டை போட்டிருக்கோம்? எங்க ஒரு நாள் சொல்லுங்க பாப்போம். நாங்க எப்பவும் போல நல்லா தான் பேசிட்டு இருப்போம். நீங்க தான் எதையாவது சொல்லி கிளப்பி விட்டுருவீங்க. இந்தா சும்மா இருக்கிற மனுஷனை அவங்க கூட இருக்கீங்க, சண்டை இழுத்து விடுவாங்க வாங்கன்னு கூப்பிடுறீங்கல்ல, நல்ல ஆளுதான் நீங்க.
அப்படி சொல்லு பொன்னி. நானும் பொன்னி என்னைக்கு சண்டை போட்டிருக்கோம்? சண்டையே போட்டது இல்லையே. என்ன சின்ன வயசுல சண்டை போட்டிருப்போம், அது அறியாத வயசு. இப்ப நானும் அவளும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ், அப்படிதானே பொன்னி? நீ கண் போடாம இருந்தா சரிதான்.
அதான் நாங்க ஒரு 4 மணி போல கிளம்புறோம். இப்ப மணி 3, 3:30 ஆகுதுல, ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் கிளம்பிடுவோம். டைம் ஆயிரும். இப்ப கிளம்புனாதான் ஒரு 9 மணி 10 மணிக்குள்ள போய் ரீச் ஆக முடியும்.
தம்பி பொறுங்க தம்பி, போகலாம். எங்க மாதிரி என்ன பஸ்ல வர போறீங்க, கார்ல போக போறீங்க? நினைச்ச நேரத்துக்கு கார் எடுத்துட்டு சல்லுன்னு 2 மணி நேரத்துல போய் நிக்க போறீங்க. போகலாம் போகலாம், இருங்க. காலையிலே நகை போடலான்னா புள்ள அழுதுகிட்டே இருந்தா. நீயும் வெயிலுக்கு அப்புறம் போடலான்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 4 மணி போல நகை போட்டுருவாங்க. நகை போட்டதுக்கு அப்புறம் சாப்பிட்டு எடுத்துட்டு போனா போதும்.
மாப்பிள்ள பொன்னி சொன்ன மாதிரி போகலாம், பொறுங்க. சாப்பிட்டு எடுத்து சாயந்தரம் போவோம். வெயில் தாண்டதுக்கு அப்புறம் கிளம்புங்களேன். மணி இப்ப 3 ஆகுது இல்ல, ஒரு 4:30 5 மணிக்கெல்லாம் சரியா கிளம்புங்க. 5 மணி கிளம்புனா 6 7 8 9 9:30 மணிக்கெல்லாம் நீங்க போயிடலாம்.
சரி வாங்க மாப்பிள்ள, ஊர் அப்படியே ஒரு சுத்தி சுத்திட்டு வரலாம். 4 மணிக்கு அப்புறம் தான் பிள்ளைக்கு நகை போடுவாங்க. வாங்க அப்படியே சுத்தி பார்த்துட்டு வரலாம். இதுக்கு என்னத்தையும் பேசிட்டு கிடக்கும். கொஞ்ச நேரத்துல பாருங்க, நீ ஏன் நான் வந்து சண்டை உழுதா இல்லையான்ட்டு.
நம்ம பையன் பாவம், நம்மகிட்ட பேசாம எடுக்காம இருந்தா கூட அவன் வெளியூர்ல நல்லா இருக்கான்னு நினைச்சிட்டு தானே நம்ம சந்தோஷத்துல இருக்கோம். பாவம், பணம் போய் காசு போய் எல்லாம் இழந்து சாப்பிடுறது கூட ஒண்ணும் இல்லாம கஷ்டப்படுறான்னு சொல்லும்போது எவ்வளவு வருத்தமா இருக்கு. அதுல வரட்டாமா நம்ம ஊருக்கு அப்படின்னு கேட்கானே. ச்சே கடவுளே, ஏன் என் பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமை? நல்லா தானே இருந்தான், என்ன நடந்தது யாது நடந்தது ஒன்றும் தெரியலையே. அவ என் பையனை போட்டு என்ன பாடுபடுத்தினாலோ தெரியலையேப்பா. அங்க போய் பிசினஸ் பார்த்தேம்மா, நல்லா வந்திருக்கேம்மா, கூடிய சீக்கிரம் நான் பெரிய லெவல்ல வந்துருவேன், உங்களை கூட்டிட்டு போயிருவேன் அப்படி இப்படிலாம் சொன்னான். இவ பேசவே விட மாட்டா. சரி, அவ குடும்பத்தோட அவங்க எல்லாரும் நல்லா இருந்துட்டு போட்டும் தானே, என் பேரனை பார்க்காம போய் இருந்துகிட்டு இருக்கேன். இப்போ என் பிள்ளை இப்படி கஷ்டப்படுதானே. என் பிள்ளை நான் நம்ம ஊருக்கு வந்துட்டாமா நம்ம வீட்டுக்கு வந்துட்டாமான்னு கேட்கும்போது வராதுன்னு சொல்ல முடியுமா? பாவம், நல்லா இருக்கணும் நம்ம வீட்டுல. வரட்டு, அங்க இருந்து அவன் என்ன பண்ண, பாவம் ரொம்ப கஷ்டப்படுவான் போல இருக்கேன். கடவுளே, என் பிள்ளைய கூடிய சீக்கிரம் இங்க கொண்டு சேர்த்துரு.
ஏ விஜய், எத்தனை மட்டும் உனக்கு போன் பண்ணேன், ஒரு போனாவது எடுத்தியா? மீன்லாம் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருந்து தெரியுமா? மீன்லாம் போட்டிருக்கான். என்ன மீன் வாங்கணும்னு கேட்கலான்னா நீ போனே எடுக்க மாட்டேங்க. விக்ரம் பூமாரிலாம் வந்துட்டாங்களா? இன்னைக்கு கிளம்பி வந்துட்டு இருப்பேன்னு சொன்னாங்களே. ஏய் என்னாச்சு, உடம்பு எதுவும் முடியலையா? காய்ச்சல் அடிச்ச மாதிரி இல்லையே, என்னாச்சு சொல்லு, வாய் திறந்து சொன்னாதானே தெரியும்.
அது ஏன் கேக்கீங்க, நம்ம சந்தோஷம் இருக்கான்ல, போன் போட்டான். எனக்கு நெஞ்சில இடியே வந்து விழுந்த மாதிரி ஆயிட்டு. அவன் அங்க நல்லா இருக்கான், கஷ்டப்படல, சந்தோஷமா இருக்கான், பொண்டாட்டி பிள்ளை அப்படின்னு நினைச்சுதான் நம்ம தானே இருந்தோம். பாவம், யார்கிட்டயோ பணத்தை கொடுத்து இழந்துட்டான் போல, ரொம்ப கஷ்டப்படுறானா. சாப்பாட்டுக்கே வழி இல்லையா, பிளாட் வாடகை கூட கொடுக்கலையா, பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டலையா, ரொம்ப கஷ்டப்படுறேன். எனக்கு என்ன பண்ணனே தெரியல. அவ நகையை எல்லாம் இது பண்ணி வச்சுதான் நான் இங்க கொஞ்சம் பிசினஸ் எல்லாம் பண்ணேன். அந்த ஆளு ஏமாத்திட்டு போயிட்டாரு. எனக்கு என்ன பண்ண தெரியலன்னு கிடந்து அழுகா அழுக, எனக்கு தாங்கவே முடியலங்க. அவளும் பேசினா, அத்தை நான் தப்பு பண்ணிட்டேன், அங்கேயே இருந்தேன் இல்ல, இங்க வந்து இப்படி கஷ்டப்படுற அத்தை அப்படின்னு சொல்லுவா. நான் என்னங்க சொல்றதுக்கு, நான் அதான் நீங்க அங்க இருந்து கஷ்டப்பட்டதெல்லாம் போதும், கிளம்பிங்க வாங்கன்னு சொன்னேன். அவன் பிளைட்டுக்கு கூட டிக்கெட் போட காசு இல்லமாங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்னு சொல்றான். எனக்கு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
என்ன சொல்லு விஜி, போன வீக் கூட வாட்ஸ்அப்ல மெசேஜ் போட்டிருந்தானே, ஏதோ நியூ பார்ட்னர் கூட சேர்ந்து ஏதோ பிசினஸ் ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னு ஈவினிங் பார்ட்டி போட்டோ எல்லாம் போட்டிருந்தானே. திடீர்னு என்னாச்சு, என்ன சொன்னா? இப்ப எங்க இருக்காங்களா?
என்ன ஏதுன்னு எனக்கு ஒண்ணும் தெரியலங்க. அவன் இப்படி சொல்லும் போது எனக்கு மனசே தாங்கல. அவன் நல்லா இருக்கான்னு நினைச்சு நான் ஒரு நாள் கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருந்தேன். அவனை இப்படி சொல்லும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க என்ன செய்வீங்களோ ஏதாவது செய்வீங்களோ எனக்கு தெரியாது. இப்பவுமே அவனுக்கு ஏதாவது காசு போட்டு விடுங்க. அவன் அங்க இருந்து கிழிச்சதெல்லாம் போதும். இனி நம்ம பிள்ளை நம்ம கூட இருக்கட்டு. அவளும் ரொம்ப அழுது பேசுறான், அத்தை என்ன மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு. எனக்கு மனசே கேட்கல. நம்ம பிள்ளை கூட சாப்பாடு இல்லாம அப்படி ஒரு நிலைமை வாழ்ந்துட்டு அந்த ஊர்ல இருக்கணுமா என்ன? நீங்க எப்பவுமே அவனுக்கு காசு போட்டு விடுங்க முதல்ல.
பையன் அப்படியே சொன்னா? என்னாச்சு திடீர்னு? விக்ரம்க்கு தெரியுமோ என்னன்னு தெரியலையே. சரி காசை போட்டு விடுறேன், அவங்க நாளைக்கே கிளம்பி வர சொல்லிடு. இன்னும் அங்க போய் இருந்து கஷ்டப்படணும்னு என்ன இருக்கு? வீடு கடல் போல இருக்கு, வீட்டுல இருக்கிறதுதான் ஆள் இல்ல. நான் ரெண்டு மகன் ரெண்டு மருமக பேர பிள்ளைகளோட இருக்கணும்னு நமக்கும் ஆசை தானே.
விக்ரமுக்கு தெரியாதா இருக்குங்க. தெரிஞ்சிருந்தா என்கிட்ட கண்டிப்பா சொல்லியிருப்பான், அண்ணன் எப்படின்னு கஷ்டப்படுங்க அப்படி இப்படின்னு. நீங்க சொன்ன மாதிரி தான் போனவன் என்கிட்ட சொன்னான். ஏதோ உங்க பிசினஸ் சேர்ந்துருக்காமா, பார்ட்டிலாம் எல்லாரும் நிக்காங்க, நம்ம குட்டி பிள்ளைலாம் நல்லா வளர்ந்துட்டான் அப்படின்னு போட்டோ எல்லாம் காணிச்சான். நானும் பார்த்தேன். திடீர்னு இப்படி நடக்கும் நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. எவன் பணத்தை ஏமாத்திட்டு போனானோ தெரியலையே. சரி போனதெல்லாம் போட்டு இனி நம்ம பிள்ளை நம்ம கூட இருக்கட்டுங்க.
நர்ஸ், இவங்களுக்குன்னு யாரும் இல்லைன்னு சொன்னீங்கல்ல, இவங்களை யாரும் வந்து கூட்டிட்டு போவாங்க? அது இல்லாம டெய்லி மெடிசன்ஸ் எல்லாம் ஒழுங்கா கொடுக்கணுமே.
ஆமா டாக்டர், இவர் அப்படிதான் சொன்னாரு. ஆனா இவருக்கு பெரிய ஃபேமிலி இருக்கு. ஏதோ சண்டை போட்டு தனியா இருக்காரு போல. அவங்களோட பொண்ணு காலையில வந்தாங்க. ஆப்ரேஷன் எப்போ என்னன்னு கேட்டுட்டு போனாங்க. கான்டாக்ட் நம்பர் தந்திருக்காங்க. அப்பாவுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சா இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு. நான் உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறேன் டாக்டர்.
ஓ ஓகே ஓகே. இதுல உள்ள மெடிசன்ஸ் எல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ண சொல்லுங்க. 1 வீக் அப்புறம் கண்டிப்பா வந்து பார்க்க சொல்லுங்க. ஓகேவா? அப்புறம் சொல்லிட்டீங்கல்ல, எல்லாம் தெரியும்ல, கண்ணில் டஸ்ட் போகக்கூடாது, ஸ்பெக்ஸ் போட்டு தான் இருக்கணும், குளிக்க கூடாது, ரொம்ப வெயில்ல போகக்கூடாது, எல்லாமே சொல்லிருங்க. ஏன்னா வயசானவங்க பாத்தீங்களா மறந்துடுவாங்க. அவங்க பொண்ணுட்டே அடிக்கடி இன்ஃபர்மேஷன் சொல்லிருங்க. ஓகே, 2 சர்ஜரி தானே முடிஞ்சில்ல, வேற எதுவும் சர்ஜரி இல்லையே? இன்னைக்கு ஈவினிங் டியூட்டி யாரு பாக்காங்க?
டாக்டர் எனக்கே தெரியாது, இப்பதான் ரிசப்ஷன்ல சொன்னாங்க. ஈவினிங் புதுசா டாக்டர் வர்றாங்களாம். பேர் கூட ஏதோ மிதுனான்னு சொன்னாங்க.
ஓகே ஓகே, நியூ டாக்டர் தேவைதான். ஹாஸ்பிட்டல்ல முன்னாடி மாதிரி இல்ல, டாக்டர்ஸ் எல்லாருமே இப்ப அடிக்கடி லீவ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி எல்லாரும் லீவ் போட்டா பேஷண்ட்ஸ் யாரு கவனிக்கிறது? ஓகே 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 நர்ஸ், இவங்களை அஃபிஷியலா கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. பாவம் யாரும் இல்லைல்ல, கண் ஆப்ரேஷன் பண்ணிருக்கு. அவங்க பொண்ணுகிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க, ஒரு 2 டேஸ் அவங்க கூட இருக்க சொல்லுங்க. ஓகேவா? அம்மா நீங்க நைட்டு கிளம்பிடுவீங்கல்ல? 11:30 ட்ரெயின் தானே? 11:30னா 11:30க்கு 11 o'clock போகாதீங்க, 10 o'clock போயிருங்க. ஏன்னா எந்த பிளாட்ஃபார்ம்ல போட்டிருக்காங்கன்னு தெரியாதுல்ல. யார்ட்டையும் பக்கத்துல விசாரிச்சுக்கோங்க. கரெக்டா ஏறி வந்துருங்க. நான் ஏர்லி மார்னிங் ஒரு 5 o'clock வந்திருக்கேன்.
கார்த்திக், நானே உனக்கு ஃபோன் போடணும்னு. சரி நல்ல வேலை நீ கால் பண்ணிட்ட. நாங்க வரதா இருந்தோம்ல, அந்த பிளானை கேன்சல் பண்ணலான்னு நானும் சரோஜாவும் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இங்க இருந்து காசி அதெல்லாம் கிட்டையான். இங்க ஒரு டூர் ஆஃபர் வர போட்டிருக்காங்க, 3 டேஸா. காசி ஃபுல்லா ஒரு இடம் விடாம நம்ம சுத்தி காமிப்பாங்களாம், கூட்டிட்டு வந்துருவாங்க. ராமேஸ்வரத்துல கொண்டு விட்டுருவாங்க போல. அதுக்கப்புறம் நம்ம இங்க இருந்து ட்ரெயின் ஏறி அங்க வரணும். ரேட்டும் பரவாயில்ல, நிறைய பேர் போறாங்கடா. ஆசையா இருக்கு. இப்படி போனாதானே உண்டு. உங்க கூட எல்லாம் என்னைக்கு வர்றதுக்கு? நீங்க காசி ராமேஸ்வரம் போற ஏஜா, கொடைக்கானல் சிம்லா ஊட்டின்னு போவீங்க. அதனால நானும் சரோஜாவும் போயிட்டு வரட்டுமாடா.
என்னம்மா நீங்க ராமேஸ்வரம் தானே போறேன்னு சொன்னீங்க, இப்படி ஒவ்வொரு டூவா போறேன்னு சொன்னா உங்க உடம்பு அதுக்கெல்லாம் ஒத்து வராது. பேசாம கிளம்பி வாங்க, காசி தானே, அடுத்த வாரம் நான் கூட்டிட்டு போறேன்.
கார்த்திக் போயிட்டு வரேன்ப்பா. நம்மளாவது எப்போனும் நினைச்சாலும் போகலாம் வரலாம். சரோஜா அப்படியா ஆசைப்படுறடா. எனக்கு அவ துணை, அவளுக்கு நான் துணை. அப்படியே போயிட்டு வரமாடா. போயிட்டு வரேன்டா ப்ளீஸ்டா. ஆமா நீங்க கோயில் போனீங்களா?
சரோஜாக்கா பேரை வச்சு நீங்க டூர் போலான்னு முடிவு பண்ணிட்டீங்க. என்னம்மா நீங்க, நான் நீங்க வருவீங்களா நினைச்சேன். சரி, ஆசைப்படுறீங்க, நீங்களும் எங்க போறீங்க வர்றீங்க, ஆசைப்படவே மாட்டீங்க எதுக்கும். சரி, கோயிலுக்கு தானே. ஆனா ஒண்ணு, சேஃபா போயிட்டு சேஃபா வாங்க, ரொம்ப கேர்ஃபுல், ஓகேவா? சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. அங்க டூர் கூட்டு போறாங்கன்னு சொன்னீங்கல்ல, அவங்க கான்டாக்ட் நம்பர் எனக்கு அனுப்புங்க. நான் கால் பண்ணி என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க போகலாம், சரியா?
சரிடா, அந்த கான்டாக்ட் நம்பர் இருக்குது, நான் வாட்ஸ்அப்ல போட்டு விட்றேன். சரியா? நீ என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்டுட்டு என்ன சொல்லு, நான் உடனே பே பண்ணி இன்னைக்கா நாளைக்கான்னு தெரியல, டூருக்கு போயிட்டு கிளம்பி பையே வர்றேன். ஓகேவா? சரி, நீயும் மகாவும் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. என்ன தெரிஞ்சு கோயிலுக்கு போயிருக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். கோயிலுக்கு போடா, கல்யாணம் ஆகி அடுத்த நாள் கோயிலுக்கு போகணும். என்ன செய்ய, கிட்ட நான் இருந்து சொல்லி தரலன்னு நானும் இங்க வந்துட்டேன். சரி சரி, நீ டியூட்டி பார்த்ததெல்லாம் போதும், முத வீட்டுக்கு போ. அவளை கூட்டிட்டு கோயில் போயிட்டு வாடா.
அம்மாக்கு என்ன, கோயில் குளம்னு போக ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அவங்களுக்கு கோயில் குளம்னு சுத்துற வயசு, போயிட்டு வரட்டும், துணைக்கு தான் ஆள் இருக்குல்ல. மகாக்கு ஃபோன் பண்ணி ரெடியாக சொல்லுவோம். கோயில் போகணும்னு சொன்னால. இல்ல இல்ல வேண்டாம், போய் சர்ப்ரைஸ் பண்ணுவோம், த்ரில்லா இருக்கும்ல.
இந்த வீட்டுல நம்ம மட்டும் தானே இருக்கோம். யாரோ டேப திறக்கிற மாதிரி இருக்கு, குளிக்கிற மாதிரி இருக்கு, பயமா இருக்கு. இவ்வளவு நேரம் எப்படியோ ஓட்டிட்டோம், சாயங்காலம் ஆக போகுதே, பயமா இருக்கு. நம்ம தவிர இந்த வீட்டுல யாரோ இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுதே. ஐயோ, ஒருவேளை பேய் எதுவும் இருக்குமா? ஐயோ கடவுளே, கல்யாணம் புதுசா உள்ளவங்கள பேய் பிடிச்ச கூடாதுன்னு சொல்லுவாங்களே, பயமா இருக்கேன். கடவுளே, என்ன போதும் தெரியலையே. இந்த வீட்டுல பேயெல்லாம் கூட இருக்குது. இப்ப தனிச்சுதான் நின்னுட்டு. ஐயோ பயமா இருக்கேன், ஒத்திர வேற இருக்கும். வீட்டுல பேய் படம் போட்டா கூட இருந்து பார்க்க மாட்டோமே. ஓடி போய் கதை அடிச்சுட்டு உள்ள போய் படுத்து வாங்கிருவோமே. ஐயோ, எங்க போறதுக்கு யாரும் இல்லையே வீட்டுல. கார்த்தி வேற எப்ப வருவார்னே தெரியலையே. சாயங்காலம் ஆகலாம் ராத்திரி ஆகலாம் சொல்லிட்டுல போனாரு. ஐயோ, கார்த்திக் போன் போட்டுற வேண்டியதான். ஐயோ, போன் ஹாலையில வச்சோம், எடுக்க பயமா இருக்கேன். ஐயோ, நான் கார்த்திக் வர முறை இங்க இருந்து எந்திரிக்க போறதே இல்ல, பயமா இருக்கு. கடவுளே கடவுளே, பேய் என்ன வந்து பிடிச்சிடக்கூடாது. கடவுளே கடவுளே, ஐயோ.
இந்த வீட்டுல இந்த ரூம்ல தான் நான் இதுக்கு முன்னாடி விஷம் குடிச்சு செத்து போனேன். இந்த வீட்டுக்கு ஒரு அழகான பொண்ணு வரும், அதை புடிச்சு சாப்பிடணும் தான் என்னோட ஆம்பிஷன். ரொம்ப நாள் கழிச்சு அழகான பொண்ணை பாக்குறேன். இன்னைக்கு உன்ன சாப்பிடாம விட மாட்டேன்.
கடவுளே, பிக் பாஸ்ல சொன்ன மாதிரி ஓடவும் முடியல, ஒளியவும் முடியலையே, பயமா இருக்கு. போ, என்கிட்ட வராத.
போ, போ. ஐயோ கடவுளே, காப்பாத்து, காப்பாத்து, காப்பாத்து.
வா, என்ன பேச்சு பேசுவா? ஐயோ கடவுளே, இப்படி பயப்படுறா? இவ்வளவு நல்ல பயம் காட்டலாம் போல இருக்க. தெரிஞ்சிருந்தா கொஞ்சம் கூட யோசிச்சு இன்னும் பெருசா பண்ணிருக்கலாமே. அழகா இருக்கிறத பேரு டெடி பியர் மாதிரி மேக்கப் பண்ணி ட்ரெஸ்ஸிங் பண்ணி, ஐயோ பாவம் இவள. நான் இன்னைக்கு ஒன்னும் விட போறதில்ல, ஒன்னும் விட போறதில்ல, உன் புருஷனையும் விட போறதில்ல. இன்னைக்கு ஒரு கை பார்க்க போறேன். சிவராத்திரி தூக்கம் ஏது?
இது என்ன வித்தியாசமான பேயா இருக்கு? ஐட்டம் சாங் பாடிட்டு இருக்கு. பயமா இருக்கு. இங்க பாரு, என்ன எதாவது பண்ணிக்க. என் ஹஸ்பண்ட் பாவம், அவரை எதுவும் பண்ணிடாத. எங்க விட்டு போ, பயமா இருக்கு. இந்த அரை பைத்தியம் கார்த்திக் எங்க போச்சுன்னு தெரியலையே. இன்னைக்கு பேயிட்டு சாக போற போல. 6 மணிக்கு வந்துருவேன்னு சொன்னாரு. அதை நம்பில புடவையெல்லாம் கட்டி உட்காந்துருக்கேன் கோயிலுக்கு போறதுக்கு. பயமா இருக்கேன். இந்த பேய பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. கார்த்திக் சீக்கிரம் வந்துடுடா.
ஏ மகா, என்ன இருந்து தூங்கிட்டு இருக்க? மகா இங்க பாரு, நான் வந்துட்டேன்.
கார்த்திக் நல்ல வேளை வந்துட்டீங்க கார்த்திக். என் உயிரே என் கையில இல்ல, உயிரை கையில வச்சுட்டு இருந்தேன் தெரியுமா இவ்வளவு நேரம். இந்த வீட்டுல ஏதோ பேய் இருக்கு. தன்னால தண்ணி திறந்து விட சவுண்ட் கேக்கு, யாரோ குளிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் விடுங்க, இப்ப வந்து உன்னை உன் புருஷனை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவராத்திரி தூக்கம் ஏதுன்னு பாட்டு வேற பாடிட்டு, அம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நம்ம நீங்க இருக்கவே வேண்டாம், போயிருவோம், வேற எங்கேயோ போயிருப்போம். எனக்கு பயமா இருக்கு கார்த்திக்.
ஐயோ மகா மகா, இந்த வீட்டுல பேய் இருக்கா? அந்த பேய் எப்படி பேசியிருக்கோம்? மகா, இன்னைக்கு உன்னையும் உன் புருஷனையும் விட மாட்டேன், சிவராத்திரி. ஏ லூசு, அந்த பேயே நான் தான். நான் அப்பமே வந்துட்டேன். ஜஸ்ட் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரலாமேன்னு உள்ள போனேன். ஐயோ காமெடியா இருக்கு. பயப்படுவேன்னு தெரியும், இந்த அளவுக்கு பயப்படுவ?
நீங்க தான் பேயா? போங்க கார்த்திக், நீ இவ்வளவு தூரம் பயந்துட்டேன் தெரியுமா? தனியா இருக்கவங்ககிட்ட எப்படி விளையாடுறது? போங்க நீங்க.
மகா மகா யோசமா காமெடியா இருக்கு. தனியா இருக்கிறவங்கள்ட்ட தானே விளையாட முடியும். அம்மா இருந்தா இப்ப விளையாட முடியுமா? உடனே அம்மாட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட மாட்டேன்.
இந்த புடவையில எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? சூப்பரா இருக்க மகாக்குட்டி. இந்த புடவையில சூப்பரா இருக்கு. அந்த மல்லிகைப்பூ தூக்கலா இருக்கு.
நிஜமாக கார்த்திக், உங்களுக்கு மல்லிகைப்பூனா ரொம்ப பிடிக்கும்ல, அதான் வச்சேன். சரி சரி, கிளம்புவோமா?
கோயில் இன்னைக்கு போயே ஆகணுமா? நாளைக்கு வேணா போலாமா? இன்னைக்கு உன்னை அந்த புடவையில பார்த்தோன்னே எங்கேயுமே போக வேண்டாம், வீட்லயே இருந்து நம்ம பேசிட்டு இருக்கலாமேன்னு தோணுது.
உன் நெருக்கத்திலே என்னாயுள் வரை உன் அழைப்பினிலே வேறென்ன வேண்டும் உலகத்திலே, இந்த இன்பம் போதும் நெஞ்சினிலே, ஏழு ஜென்மம் வாழ்ந்திருப்பேன். பக்கம் யாரும்.
கார்த்திக் சூப்பரா இருக்கீங்க தெரியுமா? உண்மைதான். நீங்க என்ன சொன்னீங்கிறதுக்காகலாம் சொல்லல. எப்பவும் பேண்ட் ஷர்ட்டே பார்த்துட்டு திடீர்னு இப்படி வேட்டி ஷர்ட்டில் பார்க்கறதுக்கு செம்மையா இருக்கீங்க. அப்புறம் சாமிட்டு என்ன வேண்டிக்கிட்டீங்க sir?
Really thank you thank you thank you. நான் என்ன சாமிகிட்ட பெருசா வேண்ட போறேன்? என் அம்மா நல்லா இருக்கணும், என் பொண்டாட்டி நல்லா இருக்கணும், அவ பண்ற பிசினஸ் சூப்பரா வரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். ஆமா, நீ என்ன வேண்டிக்கிட்ட?
இவ்வளவு வேண்டீங்களா? போங்க கார்த்திக், நான் பெருசா எதிர்பார்த்தேன். நான் என்ன தெரியுமா? எனக்கு என் குட்டி கார்த்திக் மாதிரி இன்னொரு கார்த்திக் வேணும். அது ரொம்ப நாள் தள்ளி போடாம சீக்கிரமே கொடு கடவுளே அப்படின்னு வேண்டிக்கிட்டேன்.
ஏய் மகா குட்டி, குட்டி கார்த்திகா. நான் குட்டி மகாலாம் வருவான்னு நினைச்சிட்டு இருக்கேன். குட்டி கார்த்திக்லாம் இல்ல, முத குட்டி மகா, ரெண்டாவது குட்டி கார்த்திக். சே, நீயும் பாவம்ல, நீ கார்த்திக் ஆசைப்படுற, நான் மகா ஆசைப்படுறேன். பேசாம ட்வின்ஸா பத்துக்கிட்டே என்ன?
ஆசைய பாரு, டென்ஷனை பெற்றுக்கிட்டு எங்கேயும் அசையக்கூடாது, அப்படியே படுத்த படுக்கையா இருக்கணும். போங்க நீங்க. ஊர்ல ட்வின்ஸ் பத்தவங்க என்ன பாடுபடுறாங்கன்னு நான் பாத்திருக்கேன் கண்ணால. அதெல்லாம் இல்லப்பா, முத ஒரு குட்டி கார்த்திக், ரெண்டாவது குட்டி மகா. ஓகே?
Okay okay okay.